Retirement அமௌண்ட்ல அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது.
ஓ
ரிட்டையர் ஆனவங்க, பென்ஷன் கிடையாதவங்க.
அதுதான் ஒரு தரம் they can claim medical எமர்ஜென்சிக்கு medical bill 3 months once claim பண்ணிக்கலாம். எவ்ரி மந்த் ஆன் மந்த் இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஃபாதர் தனியாக 15 லேக்ஸ் போட்டிருந்தாரு, மதர் தனியாக 10 லேக்ஸ் போட்டிருந்தாங்க.
ஆ. ஓ
நானும் என் பிரதர், எங்க கூட வந்து என் மதரோட சிஸ்டர் இருந்தாங்க. She is cancer survivor.
O okay ma'am.
அவங்க ரீசெண்டாக நல்லா தான் இருந்தாங்க. சடன் பிரெயின் ஸ்டெம் ஸ்ட்ரோக்ல February 20 she passed away.
O
February 8ல தான் என் மதரோட எஃப்டி மெச்சூர் ஆயிருக்கு. ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்லயோ செகண்ட் வீக்லயோ மெச்சூர் ஆயிருக்கு அம்மா மதரோடது.
ஓ ஓகே மேடம்.
அந்த மெச்சூர் ஆன எஃப்டியை தான் வந்துட்டு என் சித்தி இந்த மாதிரி சடன் டிமைஸ்ல வந்து அவங்க என்ன பண்றது, எடுத்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க ரெனியூ பண்ணிட்டாங்க. ரெனியூவல் ஆகிறப்போ எந்த இஷ்யூஸும் கிடையாது. நான் பர்சனலா என் மதரோட ரெனியூ ஆயிட்டு ரெசிப்ட் கலெக்ட் பண்ண வர சொன்ன அன்னைக்கு போனப்பதான் அங்க ரொம்ப கேயாஸ் சுச்சுவேஷன் இருந்தது. நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இன்ட்ரெஸ்ட் வரலன்னு. ஸோ நான் அன்னைக்கே ரெசிப்ட் வாங்கின உடனேவே எனக்கு க்ளோஷருக்கு கொடுங்கன்னா, இல்லை இல்லை க்ளோஷர் பண்ண முடியாது, க்ளோஷர்னா ஆகஸ்ட் இல்லை ஜூன்ல தான் பண்ண முடியும்.
கம்பெனியோட கரெக்டான நேம் என்னது மேடம்? மயிலாப்பூர்?
மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்டுன்னு நினைக்கிறேன்.
Okay okay madam.
அதுல வந்து அந்த தேவ்நாதன் யாதவ்ன்றவர் தான் அந்த வின் டிவி ஓனர் தான் அவங்க மெயின் பர்சன்.
ஆமாம், பார்த்தேன் மேம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஆக்சுவலி அந்த இந்து பர்மனன்ட் ஃபண்ட் ஆஃபீஸே ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அதுல பணம் போட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரலன்னு சொல்றவங்க வந்து ஒரு 160 மெம்பர்ஸ் மாதிரி அந்த குரூப்ல இருக்காங்க. என்னோட பர்சனலா என்னோட பேஷண்ட் ஒருத்தர் வந்து என்னோட ரொம்ப வருஷம் பேஷண்ட், அவருக்கு அவர் ஃபண்ட் ஆஃபீஸ்ல போட்டிருக்கேன்.
160 மெம்பர்.
முன்னாடி என் கூட ஒரு கான்வர்சேஷன்ல சொன்னதுனால அந்த சார் கால் பண்ணி கேட்டா அவரு 50 லேக்ஸ் போட்டிருக்காரு. என் நேமை வந்து அந்த குரூப்ல ஆட் பண்ணி விட்டார், வாட்ஸ்அப் குரூப்ல. ஸோ டெய்லி சேட்ஸ் அது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். But I never put any, எதுக்குமே நான் எதுவும் ட்ரை பண்ணதில்லை. ஜஸ்ட்
எல்லாருக்கும் நான் வாட்ஸ்அப் தரேன் சார். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கோங்க.
அதுல வந்துட்டு இவங்க அந்த ஃபண்ட் ஆஃபீஸ் சார் நேற்று ஆனந்த் சீனிவாசன் சார் பேசினதை வந்து அவங்க அந்த குரூப்ல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்க ஃபுல்லா பிராமன் டாமினேஷன் அங்க இருக்கிறதுனால ஒரு சில பேர் Anand Srinivasan against BJP comment raise பண்றாங்க. சில பேர் அந்த குரூப்ல சொன்னாலும் பட் மெஜாரிட்டி ஆஃப் தெம்க்கு வந்து அவர் சொல்ற ஃபேக்ட்ஸ் அப்ளிகபிள் தான், அவர் கரெக்டா தான் சொல்றாரு அப்படின்றாங்க.
ஓ
பட் ஆனா அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு அந்த குரூப்ல யாருமே எதுவும் போடல.
எதுவும் இது பண்ணல. இப்போ உங்களுக்கு எப்படி மேம், இப்போ அப்பா ஒரு 15 லேக்ஸ் போட்டிருக்காங்க, அம்மா 10 லேக்ஸ் போட்டிருக்காங்க. எப்போ மேம் இது போட்டிருப்பாங்க? ஒரு
ஆக்சுவலி அவங்க வந்து got retired 2000, mother got retired in 2020 Jan, father got retired in 2017 June. இவங்க எல்லாமே இந்த 5 இயர்ஸ் லாக் இன் பீரியட்ல எஸ்பிஐல போட்டு வச்சிருந்தாங்க. அந்த 5 இயர்ஸ் லாக் இன் பீரியட்ல வந்து ப்ரீ க்ளோஷர் நீங்க பண்ண முடியாதுல்ல.
ஓகே.
ஏதாவது medical, my aunty was suffering, she was sick, she got from cancer. But anyhow அந்த ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பணம் எடுக்க முடியாது அப்படின்றதுனாலதான்.
எமர்ஜென்சி.
பிளஸ் அவங்களுக்கு மந்த் ஆன் மந்த் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும்ல மெடிசன், அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் வந்து இப்போ இந்த மயிலாப்பூர் ஃபண்ட் ஆஃபீஸில் போட்டது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் சீனியர் சிட்டிசனில் போனீங்க அப்படின்னா திருப்பி 5 இயர்ஸ் லாக்இன் பீரியட்ல உங்க லாக்இன் what is happening nowadays.
மாட்டாங்க, மாட்டிக்கும்.
இப்போ my father even invested in Yes Bank.
ஆமா.
Yes பேங்க்ல A3 tyre பாண்ட்ல போட்டுட்டு till now we are sitting, ஒன்றுமே பண்ண முடியாம அந்த அமௌண்ட்டும் ரிகவர் பண்ண முடியாம 9 லேக்ஸ் அதில் இன்வெஸ்ட் பண்ணி.
ம். ஓ! Okay ma'am, okay ma'am. So.